வணக்கம் nerupputhamizhan. மேரிலாண்டில் ஒரு தெருவுக்கு உள்ள மான்கள் சுற்றி திர்றதை நான் america வில் இங்கே தான் பார்க்குறேன். காட்டுக்குள்ளே நம்ம மான்களை பார்ப்போம், ஆனால் வீட்டுக்குள்ளே மான்களை பார்த்துருக்கீங்களா? இதுதான் இந்த மேரிலாண்டில் இருக்கக்கூடிய பெமிடோஸ் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தெருக்களில் மான்களை பார்க்க முடியும். இதுபோல் ஒரு 2-3 காணொலிகள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மான்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி மாதிரி அந்த தெருக்கள்லையே அதுங்க பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்குது. இந்த 2-3 காணொலிகளை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன், அதை காட்டுறேன். இங்கே வந்து மான்கள் வந்து குட்டியெல்லாம் போட்டு அதை குட்டியை கூட்டிக்கிட்டு அழகாக அப்படியே எல்லா தெருக்கள்லையும் போய் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த தெருக்களில் ஒரு வீட்டில் மான் வளர்க்குறாங்க, அதையும் நம்ம படமாக்கியிருக்கிறோம். இது எல்லாமே நான் உங்களுக்கு காணொலிகளாக மிக விரைவில் பதிவு பண்ணுறேன், பாருங்கள். மான்கள் வாழும் வீட்டில் வாழும் <laughs> america, மகிழ்ச்சி தான்.